கிறிஸ்து நாமத்தினாலே கர்த்தருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஆலோசனைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மோசே கூட இப்படி பேசுகிறார். நீ அதிகாலையிலே எழும்பி என்னுடைய சமூகத்திலே வந்து நில். நிற்கும் போது பேச முடியும், வளையும் போது அல்ல, வளையும் போது அல்ல. நீ நிற்கும் போது, அதாவது எல்லா விஷயத்திலும் உன்னை சீர்படுத்திக்கொள், உன்னை சரி சரியாக நிலைநிறுத்திக்கொள் என்பதை கர்த்தர் மோசேயிடத்தில் பேசுகிறார். எதுக்குன்னு தெரியுமா? நீ பழைய வாழ்க்கைகளை விட்டுட வேண்டும். பழையது, பழைய பழக்க வழக்கங்கள், பழைய எல்லா கிரியைகளையும் எல்லாவற்றையும் விட்டு, எண்ணங்களையும் உன் வார்த்தைகளையும் உன் நடக்கைகளையும் எல்லாவற்றையும் மாற்றும்படி கர்த்தர் மோசேத்தோ பேசுகிறார். ஒரு புருஷன், மோசே ஒரு புருஷன், அவன் புருஷன் என்பதை ஜனங்களுக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நிறைய நிறைய பேர் ஆஹ் புருஷர்கள் தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய கன்னியாஸ்திரிகள் இருக்கிறார்கள். ஸ்திரீகள், கன்னியாஸ்திரிகள் ஆர்சி சர்ச்சில், கொஞ்சம் கொஞ்சம் சர்ச்சில் பார்த்தாச்சுன்னா நிறைய ஸ்திரீகள், கன்னியாஸ்திரி கன்னியாஸ்திரிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஊழியம் என்பதை சிங்கம் மாதிரி, புலி மாதிரி நடத்தி கொண்டு எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நிலைநிறுத்துவது ஊழியத்தை, கர்த்தருடைய நாமத்தை நிலைநிறுத்துவது ஒரு புருஷன் என்பதை இங்கே கர்த்தர் காட்டுகிறார். பாருங்க, அவன்கிட்ட சொல்றாப்புல, உன் அந்த பலக்க அந்த பலக்கையை கொண்டு வா அப்படின்னு சொல்லுகிறார். பலகைகளை இழைத்துக்கொள், பலகைகளை பலகைகளை திருப்பி பாருங்க. ஆஹ் கிறிஸ்டியன்ஸ் இறந்து போயாச்சுன்னா அந்த பலக்கையினால மரத்தினால செய்த ஒரு பாக்ஸை தயார் பண்ணி அதெல்லாம் வைப்பாங்க, கொண்டு போவாங்க அடக்காரதனுக்கு. திருப்பி ஹிந்துஸ்ல யார் இறந்து போனாலும் கட்டைக்கு மேலதான் கட்டை வைப்பாங்க. மர மர மரத்தை இதெல்லாம் பண்ணி அந்த கட்டை வச்சு அதுக்கு மேலதான் வைப்பாங்க. அதாவது பழைய வாழ்க்கைகளை விட்டுவிட வேண்டும். பழைய ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய எண்ணங்கள், நடக்கைகள் மோசேக்கு இருக்க வேண்டும். அவன் மாதிரி இருக்க வேண்டும். அவன் யார் என்பதை ஜனங்களுக்கு கர்த்தரின் மூலம் அவனுடைய வல்லமை என்னது, அவனுடைய ஜெப வாழ்க்கை என்னது, அவனுடைய ஆராதனை வாழ்க்கை என்னது, மற்றவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிற வாழ்க்கை என்னது, மற்றவர்களை நடத்துகிற வாழ்க்கை என்பது என்ன என்பது அந்த வீரனுடைய ஜெப வீரன், ஊழியக்கார வீர கிரியைகள், ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்ப வீர காரியங்களை காட்டும்படி ஜனங்களை இவன் தான் வழி நடத்த வேண்டும். இவன் பின்னாடி எழுபது பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாதிரி இவன் தான் என்பதை காட்டிக் கொடுக்கும்படி நீ மாத்திரம்தான் வந்து நெல்லு, ஆடு மாடு யாருமே வேண்டாம். ஆனா கீழே யார் உட்கார்ந்துருக்கா? யோசே இருக்கிறாப்புல. அவன் கூட உன்னை பார்க்கிறான். அவன் உன் பின்னாடி தயாராக வேண்டும், அவன் உன் பின்னாடி தயாராக வேண்டும். அதனால் புருஷருக்குள்ள திறமைகளை, பொறுப்புகளை அங்கே கர்த்தர் மோசே மூலம் வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தம்பி தங்கைகளே, என் உடன் ஊழியக்காரர்களை, இதை கேட்டுக்கொண்டிருக்கணும். நான் இதற்கு முன்னாடி கூட ஒரு நாள் அலெக்சாண்டரை பற்றி பேசியிருக்கிறேன். இப்போ சந்தர்ப்பம் வந்தனால பேசுகிறேன். அலெக்சாண்டர் வாழ்ந்த காலத்திலே எல்லா நாடுகளையும் ஜெயித்து விட்டார். ஆனால் ஒரு நாட்டிலே போர் நடக்கும்போது அங்கே போர்க்களத்தில் வீரன் விழுந்து விட்டான். அவர்கள் வெற்றி சிறக்கவில்லை என்பதை கேள்விப்பட்ட உடனே அலெக்சாண்டர் பயங்கரமாக கோபம் கொண்டார். பயங்கரமாக கோபம் கொண்டார். அப்போ ஒரு தலைவன் வந்து சொல்லுகிறார், ஐயா, நம்ம இன்னைக்கு இந்த தேசத்துல இப்படி வெற்றி சிறக்க முடியாமல் போனதற்கு காரணம் அந்த ஆளுதான், அந்த பையன் தான் என்று சொல்லிவிட்டார். உடனே அவனை கூப்பிடு அன்னு சொன்னார். அவனுக்கு பேர் என்ன? இவன் திகைக்கிறான், இவன் கலங்குகிறான், பயப்படுகிறான். என்ன சொல்லு, என்ன சொல்லு? ஐயா, என்ன சொல்லுறது? அவனை அவன் போட்டிருக்க பேரு உங்க பேரு தான் எனக்கு வெளியில சொல்றதுக்கு ஒரு கலக்கமா வெட்கமா பயமா இருக்கிறதுன்னு சொன்னான். அப்பொழுது உடனே கூப்பிட்டான், உடனே கூப்பிட்டான். கூப்பிட்டு, நீ எதுக்கு பின்னாடி முதுகை காட்டினாய்? உன் பலத்தை காட்ட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் உடன் ஊழியக்காரர்களே, நமக்கு கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை ஜனங்கள் மத்தியிலே காட்ட வேண்டும். இயேசுவானவர் யார்? ஞானத்திலும் வளர்த்திலும் தெய்வ கிருபையிலும் மனுஷ தயவிலும் வல்லமையிலும் அவர் ஜனங்களின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருந்தார் என்பதை காட்ட வேண்டும். அவர் ஒரு சுவிசேஷகர் என்பதை காட்ட வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி என்பதை காட்ட வேண்டும். ஜனங்களுக்காக உயிர் கொடுத்தார், திரும்பி எழும்பினார். அவருடைய வல்லமை வெளிப்பட்டது உயிர்த்தெழுதலே. அவருடைய அன்பு வெளிப்பட்டது சிலுவையிலே என்பதை காட்ட வேண்டும் என்பதாக. பாருங்க, நீ யார் என்பதை காட்ட வேண்டும். அலெக்சாண்டர் யார் என்பதை உன் நிமித்தம் தான் அந்த தேசத்திற்கு காட்டப்படும். கர்த்தர் யார் என்பதை, இயேசு கிறிஸ்து யார் என்பதை உன் அபிஷேகத்தின் மூலம், உன் வாழ்க்கையின் மூலம், நீ நிற்கிறதன் மூலம் காட்ட முடியும். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் சிலுவையிலே அன்பை காட்டினார், உனக்காக எனக்காக பலி கொடுத்தார், திருப்பி எழும்பினார். அவர் திருப்பி வரப்போகிறார். நாம் கூட இறந்தால் திரும்பி பிறப்புக்கு ஒரு இறப்பு இருக்கிறது, திரும்பி எழும்புவோம் என்பதை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதை நிரூபிக்க வேண்டும் என்பதுதான். நீ யார், அலெக்சாண்டர் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். பேரான மாற்றி மாற்றிக்க அல்லது உன் வீரத்தனத்தை மாற்றிக்க என்று என்று அலெக்சாண்டர் அந்த அவன் பேருள்ள அந்த பையனை சொன்னான். நாம் இன்னைக்கு பேர் கிரைஸ்தவ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கிரைஸ்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதையான மாற்ற வேண்டும். அதை மாற்றுவதற்கு தான் நில் என்று சொல்கிறார். அந்த வார்த்தைகளை கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். கிறிஸ்டியன் அல்ல, கிறிஸ்துவுக்குள். ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டி, புதிய புதியவன் என்பதை காட்டிக் கொடுக்க வேண்டும். அதான் அந்த அலெக்சாண்டர் அவனிடத்தில், அந்த இராணுவ வீரரிடத்தில் பேசுகிறான். இன்னைக்கு நாம் கர்த்தர் யார் என்பதை நாம் நிற்கும் போது, பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு கர்த்தருக்காக நிற்கும் போது யார் என்பதை காட்டிக் கொடுக்க முடியும். ஷிடான துடதிர பலபோ ரிமாக்கா துடபரபா சந்துரரபாக்க துலலபோ சந்தரபலபோ ஷியாரா. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் கர்த்தர் நம்மளை வெளிப்படுத்துவார்.
இருதயத்திலே பாரம் இருக்க வேண்டும். இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். இருதயத்திலே அபிஷேகம் நிறைந்திருக்க வேண்டும். இருதயத்திலே அந்நிய பாஷை நிறைந்திருக்க வேண்டும். நீ யார் என்பதை காட்டிக் கொடுப்பது என் இருதயத்தின் கிரியைகள் தான், இருதயத்தின். அதனால்தான் எரேமியா சொல்கிறார், இருதயம் மகா பயங்கரமானது, கொடிய வியாதி உள்ளது என்று அந்த அதை விவரிக்கிறார். சிபா ரபாக்க துரதிர வலபௌ சந்தர அகடான தின தின ரபௌ சந்தர திகலா திமா ரபாக்க துலா ரிகாரா துரதிர திரபலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய தகப்பனை நீர் எங்களுக்காக பலி கொடுத்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து ஜனங்களுக்காக நிற்க வேண்டும். உலகத்தில் அப்பா நாங்கள் யார் என்பதை காட்டுவதற்கு, நீர் யார் என்பதை காட்டுவதற்கு, நாங்கள் யார் என்பதை காட்டுவதற்கு அல்ல, நீர் யார் என்பதை காட்டுவதற்காக நாங்கள் நிற்க வேண்டும். மோசே யார் என்பதை காட்டுவதற்கல்ல, மோசே இருக்கிறவர் யார் என்பதை காட்டுவதற்காக நீர் மோசத்தில் பேசினீர். அப்பா ஸ்தோத்திரம். சிதான தினதிர தினபலபௌ சந்தர பலபௌ ஷியாரா. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் நாங்கள் உமக்குள் இருக்கும்போது உம்மை காட்ட முடியும். நாங்கள் எங்களில் இருக்கும்போது, ஜனங்கள் இருக்கும்போது எங்களை தான் காட்ட முடியும். அதனால் உமக்குள் வாழும்படி கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட கிருபை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், அன்பு இறங்கட்டும், உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுதே இறங்கட்டும். அந்நிய பாஷையிலே அப்பா ஸ்தோத்திரம் இருதயத்தை சுத்திகரிக்கிற வார்த்தைகளை கொடும் அப்பா. அப்பா வாயின் வாழ்க்கையின் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிற வார்த்தைகளை கொடும் அப்பா. எதுக்குனால் தகப்பனே வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதி அதுதான், இஷ்டம் அதுதான், நீ விரும்புகிறது அதுதான். அதனால் வாயின் வார்த்தைகளை மாற்றுவதற்கு அப்பா, வாழ்க்கையை மாற்றுவதற்கு, பரிசுத்தமா வாழ்வதற்கு அந்நிய பாஷை தேவை. இப்பொழுதே கட்டளையிடும், இப்பொழுதே கொடுமப்பா. திமா ரவாக்கத்துலா, இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். ஷிடா திமா ரவாக்கத்துலா ரிமாக்கா துலதிர பரபௌ சந்தர ரீகார ரபா சபரபாக்கத்துலா ரிமாக்க துலதிர பரபௌ சந்தர பரபௌ ஷியாரா. அப்பா ஸ்தோத்திரம். நீ நீங்கள் கணவன் என்பதை காட்டிக் கொள்ளுங்கள், நீங்கள் புருஷன் என்பதை காட்டிக் கொள்ளுங்கள். திமா ரவாக்க துலதிர பலபௌ சந்தர திடா ரவாக்க துலபௌ சந்தர பலபௌ சரம். நீங்கள் ஆண்கள் என்பதை, நீங்கள் ஊழியக்காரர் என்பதை காட்டிக் கொள்ளுங்கள். சிமா ரவாக்க துலதிர பலபௌ சந்தர, நீங்கள் பரிசுத்த வல்லமை பெற்றீர்கள், நீங்கள் அபிஷேகம் பெற்றீர்கள் என்பதை காட்டிக் கொள்ளுங்கள். திமா ரவாக்க துலபௌ சந்தர, கர்த்தர் உங்களை இருக்கிறார் என்பதை நீங்கள் காட்டிக் கொள்ளுங்கள். அப்பா ஸ்தோத்திரம். உயிர்த்தெழும் வல்லமை உங்களுக்கு இருப்பதை இருக்கிறது என்பதை இப்பொழுதே காட்டிக் கொள்ளுங்கள். திமா ரவாக்க துலா ரீகாரா ரபா சிபிரிபி கந்தர ரபௌஷியாரா. ஜனங்களை சந்தியும், பார்க்கிற ஒவ்வொருடத்திலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், பிரசன்னம் இருக்கட்டும். உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற கிருபையை கொடு. இயேசு கிறிஸ்து நாமதிகிறோம் பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.